உங்களோட கையாலே ஒரு கற்பூரம் என்ன கற்பூரத்தை காட்டி க- பொங்கல் வாழ்த்தை சொல்லுங்க.
அனைவருக்கும் பொங்கல் நல் வாழ்த்துக்கள் கணபதி சார்பாக.
பொங்கல் ஆ, கணபதி சார்பா எல்லாம் காய்ச்சி பிடிச்சா முன்னிடதும் குடிபுற போறீங்கன்னா நிறைய இப்ப சுவாமி படங்கள்ல இருந்து செம்பு பொங்கல் பாக்ஸ். இப்போ பொங்கலுக்கு என்னண்டா இவை ஒரு ஒரு தட்டு கற்கண்டு, இது அஹ், சந்தனம் குங்குமம், சாரி இது சந்தனம், அது என்ன குங்குமம் மஞ்சள், பனங்கிழங்கு, நெடுந்தீவு பனங்கிழங்கு சரியா?
பொங்கல் பொங்கல் மூணு பனங்குமம்.
நெடுந்தீவு சும்மா சொல்கிறேன், நெடுந்தீவு சும்மா சொல்கிறேன். நல்ல பனங்கிழங்கு இருக்குது. இல்லை இந்த காடை முட்டை எல்லா கடைகள்லையும் இருக்கிறது இல்லை, இந்த கணபதி கசங்கரியில் இருக்குது. அஹ் இந்த காடை முட்டை என்னத்துக்கு நல்லதுன்னு சொன்னால், Keddiye kili உதுகும் ஒரு கதையண்டு. எங்கே நிற்கிறேன்டா, வெம்பிலியில் அடிக்கிற குளிருக்கு மைனஸ் டூவில் நிற்கிது. கையெல்லாம் சும்மா பட படக்குது. நிற்கிற இடம் கணபதி கேஷங்கரி, வெம்பிலி ஈலிங் ரோட்டில் இருக்குது கணபதி கேஷங்கரி. அது எவ்வளத்துல ரெண்டு துல்லியமாக சொல்ல கணபதி கேஷங்கரின்னு சொன்னாலே தெரியும். என்னுடைய கடையில் இருந்து ஒரு நூறு மீட்டரில் இருக்குது. இவ்விடத்துலேருந்து நேராக போய் லெஃப்ட்டுக்கு எடுத்தீங்கன்னா எந்த கடை, அல்லது எந்த கடையிலேருந்து ரைட் வெளியே எடுத்து ரைட்டுக்கு எடுத்து ரைட்டுக்கு எடுத்தீங்கன்னா கணபதி கேஷங்கரி இருக்குது. என்ன இங்கே பேசுகிறேன்டா, தை மாதம் வந்துட்டு தானே, அப்போ தைப்பொங்கல் வரப்போகுது. தைப்பொங்கல் எங்களுடைய பாரம்பரிய அல்லது எங்களுக்குரிய தினம். மற்றது வருஷ பிறப்பு அது இதெல்லாம் வேறு வேறு இதுக்கு வந்தாலும் தைப்பொங்கல்ன்றது தமிழற்ற எங்களுக்குரிய இன தினம். அந்த தினத்தில் கணபதி கசங்கரியில் இந்த கணபதி செல்லக்குட்டியில் பாருங்க, கொஞ்சம் மணாளன் நினைக்கிறார். கணபதியின் ப்ராப்பர்ட்டி, கணபதியின் ப்ராப்பர்ட்டி ஆறு மணிதான் மெயின் ப்ராப்பர்ட்டி. இங்கே அடுத்த ப்ராப்பர்ட்டி மணாளன், இங்கே தம்பியாக இவங்க எல்லாருமே கணபதியில் நல்ல ஜாலியாக இருப்பாங்க. என்ன ஸ்பெஷலுக்காண்டி என்ன கூப்பிட்ட நீங்கள்?
அண்ணே வணக்கம் அண்ணே.
வணக்கம்.
என்ன என்னன்னா இப்போ கணப பொங்கலுக்கு கணபதி கசங்கல்ல ஒரு பெரிய ஆஃபர் ஒன்று கொடுக்குறோம். கஸ் ஆமாம்,
பெரிய ஆஃபர், பெரிய ஆஃபர்னா கணபதி கடையே கொடுத்துடலாம்டா ஆஃபரா?
கொடுக்கலாம் ஐடியா பண்ணுது, பட் இப்போ கொடுக்க முடியாது.
ஆ கொடுக்க முடியாதா?
ஏன்னா அது கொடுக்கக்கூடாது.
கூடாது.
அதனால் வந்து என்னன்னா இது ஒரு ப்ராடக்ட் பொங்கல் பொங்கல்
பொங்கல் பாக்ஸ். இப்போ பொங்கலுக்கு என்னண்டா இவை ஒரு பாக்ஸ் வச்சுக்கணும். இந்த பாக்ஸின் பேர் எந்த பிராண்ட் இது?
காவியா
ஓ காவியா. காவியா பிராண்டில் வந்து பொங்கல் பானை பாக்ஸ். அப்போ ஊரில் மாதிரி சர்க்கரை புரிம்பா, அரிசி புரிம்பா, சீனி புரிம்பா, பானை புரிம்பா இங்கே வாங்குறது இல்லை. ஒரு பொட்டியை வாங்கியாச்சு, கொண்டு அடுப்பில் வச்சாச்சு. ஏ டு செட் உள்ளுக்கு இருக்கும். இப்படி இப்படி தான் இருக்கும். உடைச்சு காட்டுறேன்னு பாருங்க. இந்த உடைச்சு காட்டுங்க, உடைச்சு காட்டுறேன்னு பாருங்க. இதுக்குள்ள என்ன இருக்குன்னு சொன்னால், வளமையாக ஒரு பொங்கல் பாக்ஸ் வாங்கினோம்னா இப்படி ஒரு இருக்கும். இதில் ஒரு ஸ்பெஷலாக ஒரு ஐட்டம் இருக்குது பாருங்க. ஒரு சாம்பிராணி குச்சி இருக்குது, நல்ல ஒரு கரண்டி இருக்குது. பொங்கல் பானை பெட்டியாக அப்படி எடுக்கும், இவ்வளவும் இருக்குது. இதுக்குள்ள ஒரு கிஃப்ட் கார்டு வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் இந்த மேசியம் வளமையான பொங்கல் பானைக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் வேண்டாம். ஒரு கிஃப்ட் கார்டு இருக்குது. உடச்சு காட்டலாமா?
காட்டலாம்.
இது என்னண்டா, இந்த பொங்கல் பானையை வாங்கி இந்த கிஃப்ட் கார்டை நீங்கள் சுரண்டி சுரண்டிங்கன்னு சொன்னால் இதில் ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் விழும். அந்த அதிர்ஷ்டம் எனக்கு என்ன விழுந்திருக்குன்னு பார்ப்போம். உடைக்க போகிறேன், உங்களுக்கு முன்னால் சுரண்டேன். எனக்கு என்ன விழுந்திருக்குன்னு பார்ப்போம். ஓகே,
தீபம்
விளக்க குளத்துல எண்ணெய் போத்தல் விழுந்துருக்கு. சாமி நம்பிக்கை இல்லாத எனக்கு ஒரு எண்ணெய் போத்தல் என்ன செய்கிறது? அப்போ இப்படி ஒரு இது வரும். அதே மாதிரி என்னென்ன இருக்குமான்னு சொன்னால் அந்த கிஃப்ட்டுக்குள்ள சர்க்கரை இருக்கும், அதே மாதிரி அரிசி இருக்கும், கற்கண்டு இருக்கும், ரவை இருக்கும், சர்க்கரை தூள் இருக்கும், கற்கண்டு. இப்படி உதாரணத்துக்கு யாருக்காவது அதிர்ஷ்டம் முறையாக மாட்டினா இந்த மிக்சி கூட அதுக்கெல்லாம் வர்றதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. சந்தர்ப்பம் இல்லை, கண்டிப்பாக இருக்குது. அதே மாதிரி புட்டுப்பானை, அரிசி என்று இப்படி ஒரு கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு வகையான ஐட்டத்தை இவையில் அந்த இதில் வச்சிருக்கணும். அப்போ நீங்கள் இந்த முறை பொங்கலுக்கு இப்படி ஒரு பானையை எப்படியும் வாங்கத்தான் போறீர்கள். என்ன விலை மணி இது?
இது வந்துன்னா லெவன் நைன்டி நைன்.
ஆ ஒரு பாக்ஸ் வந்து லெவன் நைன்டி நைன், அதாவது பன்னெண்டு பவுன்ஸுக்கு வாங்கினீங்கன்னா இந்த பாக்ஸ் கிடைக்கும். ஆனால் உண்மையாக பெருமதியான ஐட்டம். நான் சுரண்டின எனக்கு சுரண்டின எனக்கு எனக்கு எண்ணெய் போத்தில் இருந்துக்கிறாங்க. அவனோட மனுஷிட்ட கொடுத்தா அவளை என்ன தான் ஊற்றி கொளுத்துவாள். வா வாங்குறது நல்லா வாங்க, எண்ணெய் போத்தோட வாங்கினியாண்டு. அப்போ நான் வாங்கின பாக்ஸுக்கு ஒரு எண்ணெய் போத்தில் வந்திருக்கு இந்த கிஃப்ட் கார்டுக்கு. இதில் வைக்கிறேன். அதோட உண்மையாக இது இந்த பெருமதியாக காட்டுறேன் இல்லை கொஞ்சம் வாங்க. இந்த பானை பன்னெண்டு பவுனுக்கு இது பெருமதியாண்டு பார்ப்போம். என்ன இருக்காங்க, மூடுறதுக்கு ஒரு தட்டு, கற்கண்டு, இது சந்தனம் குங்குமம், சாரி இது சந்தனம், அது என்ன குங்குமம் மஞ்சள், குங்குமம் மஞ்சள், சந்தனம், ப்ளம்ஸ் குக்கைக்கு போடுறதுக்கு, அரை கிலோ சர்க்கரை, வறுத்த பயிறு, வேறு என்ன காஜு, அதே மாதிரி அரிசி அடையா அரிசி, ஏலக்காய், வரண்டகு இந்த பானை. இந்த அரிசி பேக் கொண்டு வாங்குறேன்டா இப்போ என்ன விலை விற்கிறீங்க பச்சரிசி?
Two forty nine.
ஓ டென் ரூபா ஐம்பது சம். சரியா? இந்த பானை கொண்டு வாங்குறேன்டா ஒரு ஆறு ரூபா வரும். அப்போ எட்டு ரூபா ஐம்பது சம். அதோட இந்த சின்ன சின்ன ஐட்டங்கள் இது எப்படி முறை ஒரு ரூபா ஐம்பது சம், ரெண்டு ரூபா வரும். இஞ்சால சர்க்கரை இது என்ன விலை? அரை கிலோ என்ன விலை?
இது வந்து one twenty nine.
One two one nine. அப்போ பன்னெண்டு பவுனுக்கு மேலே பெருமதி. அதை விட இந்த இந்த ஐட்டங்கள் க கற்கண்டுகள் எல்லாமே வருது. அதை விட ஒரு சாம்பிராணி குச்சு, ஒரு கரண்டி எல்லாமே பார்த்தா ஒரு பதினஞ்சு பவுன் பெறுமதியான சாமானோட மெயினாக ஒரு கிஃப்ட் வந்திருக்கு. இப்போ நான் சொல்கிறேன் எனக்கு எண்ணெய் போத்தில் வந்துட்டுது. அப்போ இது ஒரு ரெண்டு ரூபா ஐம்பது சம் வரும். ஆ இல்லையா கிண்ணி விற்கிற வைக்கிறீர்கள் கை இல்லையா?
Four ninety nine.
அஞ்சு ரூபா. அப்போ அஞ்சு ரூபா இது கூட அஞ்சு ரூபா எண்ணெய் போத்தில் ஒன்றே நாக்கு ஃப்ரீயாக கிடைச்சிருக்கு. அப்போ உங்களுக்கு மேபி மிக்சியும் கிடைக்கலாம், அல்லது புட்டு வைக்கிற ஆளை புட்டு கிடைக்கும். இப்போ புட்டு பிரச்சனை, புட்டு வைக்கிறத வாங்கிறாங்க. புருஷன்மார் புட்டு வைக்கிறத வாங்கினீங்கன்னா தெரியும் தானே, மனுஷிட்ட புட்டு கேட்டு அடி வாங்கி செத்தகாத அப்படி முடிஞ்சிடும். புட்டு அதில் வாங்காமல் அரிசியை கிரிசியை வாங்குங்க. ஏன்னா மணால் என்ன அக்கா ஆ அடி வாங்கின உங்களுக்கு தான் தெரியுது இந்த அருமை. ஆ நான் அடியா எந்த புருஷலியா எந்த மனுஷி அவள் கோவசர்லா சிவரால் அடித்த மாதிரி தான் என்ன கட்டிப்பாள்.
சட்டாரன் சத்தம் கேட்கும். அப்போ இப்படி எல்லாம் மலர் கஷங்கரியில் வெம்பிலியில் நீங்கள் என்ன, நீங்கள் மட்டும்தான் இந்த பானை இது சரிங்களா? இந்த பானை காவியா காவியா பிராண்ட் வந்து கணபதி கஷங்கரியில் மட்டும்தான் வெம்பிலியில் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், இந்த பானை கணபதி கசங்கரி.
வேறு இடங்கள்ல என்ன முதல் இல்லை. நம்பி சொல்கிறேன், மற்ற கடைக்காரர் மற்ற மற்ற மலர் பேஸ்புட்காரர் என்ன கடிக்கக்கூடாதா?
இல்லை இல்லை இல்லை, கண இல்லை இல்லை.
அடிக்க மாட்டாங்கண்ணே. அப்போ இந்த படம் கொஞ்சம் ஸ்டைலாக அழகா கொஞ்சம் இப்படி பானைகள் எல்லாம் பண்ணமுண்டா கூட கணபதி கஷங்கரியில் இருக்குது. மற்றது அடி அகப்பீடாப்பா. ஊரில் உள்ள நீங்கள் பாருங்க, லண்டனில் சிரட்டையில் செய்து உராண்டி சிரட்டையிலேயே வலிச்சு நல்ல அழகான அகப்பை சரியோ, சூப்பெல்லாம் எடுத்து குடிக்கிறதுக்கு சொல்லப்பட்ட அகப்பை எல்லாம் விற்கினம் கணபதி கஷங்கரியில். அதை விட சின்ன சின்ன முட்டிகள் பானைகள் வேணுமெண்டா, மற்ற வீடு எதுவும் குடிபுற போகிறீங்கன்னா நிறைய சுவாமி படங்கள்ல இருந்து செம்புகள் மணிகள் அந்த அப்படியான ஐட்டங்களும் இருக்குது. நிறைய வெரைட்டி ஐடிஸ் என்ன அரிசி ஐட்டங்களும் இருக்குது. வாங்கோ, வெளியே நின்று என்னால் கதை இயலாது. மைனஸ் ஃபைவ்ல நிற்குது குளிர் சரியோ. பொருள் எல்லாம் பொருள் எல்லாம் குளிரில் எங்கெங்கே கிடக்குன்னு தெரியாது கிடக்கு. That meaning என் கையெல்லாம் புரட்சி போச்சு. வாங்கோ உள்ளுக்கு போய் என்னென்ன கிடக்குது எப்படின்னு பார்ப்போம். ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. மணாலண்ண வெட்டை வெட்டையை காணுங்க வெட்டையை காணுங்க. வாசலுக்கு வந்தோடனே வாழைக்குல ஊர் மாதிரி நல்ல கப்பல் குலியை காட்டி தொங்க விட்டுருக்குது.
வருக வருக வருக.
அந்த என்ன ரஜினி முருகன் படத்துல மாதிரி வாழைப்பழம் பிடுங்க போட்டி வச்சு பார்க்குற அளவுக்கு வாழைப்பழம் இருக்குது, பப்பா பழங்கள் இருக்குது, விதம் விதமான பழங்கள் இருக்குது. அப்படியே இஞ்சால போவோம் வாங்கோ, இந்த பக்கம் வாங்கோ. இப்படி இந்த பக்கத்தை வந்தீங்கன்னா இந்த சைட் ஃபுல்லாக ஃப்ரோசின் வெஜிடபிள் ஐட்டம். மரவள்ளி கிழங்கு வேணுமா, ரொட்டி வேணுமா, பராட்டா வேணுமா, இப்படி எல்லாமே ஃப்ரோசின் ஐட்டங்கள் இருக்குது இந்த பக்கம். அப்படி இஞ்சால வந்தீங்கன்னா மசாலா ஐட்டம். இங்கே இருந்து அந்த தொங்கல் வரைக்கும் மசாலா ஐட்டம். நான் என்ன என்னென்னலாம் காட்ட மாட்டேன். உங்களுக்கு தேவையான அவ்வளவு மசாலாவும் இருக்குது. எக்ஸாம்பிள் புளி மட்டும் புளி மட்டும் எத்தனை வகையான புளி இருக்குன்னு பாருங்க. ஊரில் புளிகளி இல்லைன்னா சொல்லு, கொஞ்சம் அனுப்பி விடுறோம். உண்மையாக ஊரை உடைஞ்ச மாதிரி புளி சரியா, கொட்டை எடுத்த புளியும் இருக்குது, கொட்டை எடுக்காத புளியும் இருக்குது. பட் புளி இல்லை. அப்படியே இந்த பக்கம் வந்து டீஃப்ரோஸ் பண்ணப்பட்ட ஃபிஷ் ஐட்டம், இறால்ல இருந்து கணவாயில இருந்து நண்டுல இருந்து நிறைய இருக்குது. எல்லா பிராண்டும் இருக்கிறபடியாக நான் இப்படியே காட்டி விடணும். ஒன்று ஒன்றா தூக்கி காட்டல, கொஞ்சமாக இருந்தால் தூக்கி காட்டலாம். இந்த பக்கமும் ஃப்ரோசன் ஐட்டம். ஆ இங்கே தான் இந்த லண்டனில் என்ன சிக்கலண்டா இந்த மிளகாத்தூள் பிரச்சனை. கொள்ளையில் போவார் ஆயிரம் பிராண்டில் அடித்து வச்சுக்கிறாங்க மிளகாத்தூள். எத்தனை பிராண்டில் மிளகாத்தூள் ஊரில் என்ன ஒரு கடையில் வேணும் ஒரு கிலோ மிளகாத்தூள் சாக்கிலேருந்து கிள்ளி போட்டு தருவாங்க, கட்டி தரும், மிளகாத்தூள்னு வந்துடுவோம். இங்கே எந்த பிராண்டில் என்னத்தை தூக்குறோன்னு தெரியாது. இதுக்கு வர மனுஷிமாருக்கு அவளுக்கு அவளுக்கு ஒரு ஒரு பிராண்ட் மட்டும்தான் ஏதோ சுவையாக சமைக்கிற மாதிரி ஒரு பிராண்டை மட்டும்தான் சொல்லுவாங்களோ அந்த பிராண்டை மட்டும் கொண்டு வாங்கணும், திறமா சமைச்சு தர மாதிரி. ஆம்பளைக்கு தானே, லண்டனில் உள்ள ஆம்பளைக்கு தானே தெரியும் வந்து நாங்கள் படுற வேதனை. அப்போ நிறைய மிளகாத்தூள் ஐட்டங்கள் இருக்குது, இந்தியாவில் அரிசி ஐட்டங்கள் பாருங்க, மசாலா ஐட்டம், இது இப்படியே மசாலா ஐட்டம். இப்படியே தொங்கலுக்கு வந்தீங்களா இதில் நிறைய டின் ஃபிஷ் இருக்குது. இந்த பக்கத்தில் நிறைய டின் ஃபிஷ் இருக்குது. இந்தியாவில் பருப்புகள், கடலைகள், உளுந்துகள், எல்லாம் இருக்கு. அதான் மணி எல்லாம் பலபலாம் இருக்குண்ணே, எல்லாம் இருக்கு. அப்படியே பக்தி பரவசத்தோட ஓ மண்டிஞ்சறாங்கோ இறங்கினீங்கண்டா இதுக்குள்ள ஃபுல்லாக பக்தியோட சம்மந்தப்பட்ட ஐட்டம். சரியா? இதுக்குள்ள ஃபுல்லாக இந்த சாமி கோயில் திருவிழாக்கள், ஐயட்ட விளையாட்டுகள், ஐயர் தெரியும் தானே, இந்த விளையாட்டுகள் எல்லாம் கொடுக்கலாம். இதெல்லாம் இருக்கு. அப்போ கோயிலுக்குரிய ஐட்டங்கள் மணியல் கோ மணியல்ல இருந்து நிறகுடத்துல இருந்து செம்புகள்ல இருந்து எல்லாம் இருக்குது. ஆ, ஆ, ஆ. ஆம் ச- ஆம் பிரதம் சதி பந்தம் சத நியம் அகன புன தித்தம் மரம்.
ஐயர் மேல குழம்புவாங்கல்ல.
மந்திரமே ஐயர் இல்ல, உண்மை என்ன? நான் இப்ப நான் சொன்ன மந்திரம் உனக்கு கேட்டது. அப்ப நான் நான் சொல்ற மந்திரம் அப்படி ஐயர் தெரியும்?
இல்லை இல்லை,
அது மொழி தானே ஐயா. அப்படி எந்த பக்கம் வந்தீங்க என்றால் அப்படியே இந்த கோயிலுக்கால வந்து இந்த பக்கத்தில் பல வகைகள் பக்தி பரவசத்தோட பல வகை. ஊரில் கத்தாழை இல்லையென்றால் அமைதி அம்மா கோயில் அடிச்சோன்னா கொஞ்சம் பக்தி வந்துடுது. மணி அடிச்சோடனே ஊரில் வந்தோடனே இங்கே நல்ல கத்தாழை எல்லாம் இப்படி இருக்குது. அஹ் கோகுலன் காத்தரான் கூத்துக்கு பாடைகள் எல்லாம் கத்தாழை சாப்பிட்றது. நீங்களும் பாட்டு பாடைகளை தயவு செய்து இந்த கத்தாழையை சாப்பிடுங்க, நல்லது.
வீடியோக்காரனை காட்டி கொடுத்துட்டீங்களே.
வீடியோ எடுக்கிறது எங்கட அன்பு தம்பி கோகுலனா. ஆஹ் இது மாறி மாறி சொல்ல போகிறாங்கல்ல. திசோன் திசோனை அனுப்பி போட்டு இப்போ கோகுலனை கொண்டாந்தாச்சு. இனி யாரை கொண்டு வரதோ தெரியல. ஓகே, எனிவே நிறைய பழங்கள், எல்லா வகையான பழங்கள் இருக்குது. கொய்யா பழங்கள்லேருந்து ஆப்பிள்ல இருந்து ஆரஞ்சுல இருந்து இப்படிலாம் இருக்குது. வளமையாக என்னென்னு சொன்னால் இந்த கடையில் இருக்குது. என்ன தெரியுமா? காசு பே பண்ணி தான் சாப்பிடணும். உண்டே பே பண்ண தேவையில்லை. என்ன வீடியோ தெரியும். அதான் பார்க்குறேன், என்னதை கடிக்கலாம் அவனை பார்க்குறேன். கடிக்கக்கூடிய பழம்னா கொய்யா பழம் தான். அவன் அவன் எடுத்து கடிச்சு கொண்டு சாய்ப்பான். ஆமாம், மணாலன்னா மனசுக்கு யோசிக்கிறார்.
அந்த ஊர் சோத்த கொய்யா மேல இருக்காதோ இது?
இல்லை, அது இல்லை. எதுன்னு முன்னு அதான் அதில் முன்னுக்கு வச்சிருக்கீங்க. இங்கே கை வச்சிருவோம் உடனே. விலை கொண்ட கொய்யா பழம்னா கவுண்டரில் வச்சுட்டாங்க சங்கட கண்காணிப்பில். இது மற்றது வேறு இடத்துல இருந்து வர போய் நாங்கள் ஹைவே கேளு. நிறைய பழங்கள் இருக்குது. அப்படி இஞ்சால வந்தீங்கன்னா பனங்கிழங்கு, நெடுந்தீவு பனங்கிழங்கு சரியா? நெடுந்தீவு சும்மா சொல்கிறேன்னா, நெடுந்தீவு சும்மா சொல்கிறேன். நல்ல பனங்கிழங்கு இருக்குது. அவிச்சு சாப்பிட்டால் உடம்புக்கு நல்லது, ஹெல்த்தி. என்ன செ- எனக்கு சிரிப்பு என்னண்டா, இப்போ இந்தியாவில் ரெண்டிங் உண்டு.
ஆ, என்ன ரெண்டு
பனங்கிழங்கு சாப்பிடுங்க, சல்ரோகத்துக்கு நல்லது. சல்ரோகத்துக்கு நல்லது. நாங்கள் ஈழத்தில் இருக்கிற எங்களுக்கு சல்ரோகம் வந்தே இருக்கக்கூடாது. ஏன்னா பனங்கிழங்கு சாப்பிடாத ஈழத்தில் குறைவு கிடையாது. என்ன இப்போ இப்போ தமிழ்நாட்டில் ரெண்டிங்கன்னா பனங்கிழங்கு தூக்கி வச்சு புழுக்கொடியை காட்டி வச்சு சாப்பிடுங்க, சல்ரோகத்துக்கு நல்லது, சல்ரோகத்துக்கு நல்லதுன்னா யாழ்ப்பாணத்தில் பனங்கிழங்கு சாப்பிடாத ஆக்கள் இல்லை, தீவிரத்தில் பனங்கிழங்கு சாப்பிடாத ஆக்கள் இல்லை.
பனங்கிழங்கு வந்து
ஆனால் எல்லாருக்கும் சல்ரோகம் இருக்குது. இன்னொரு தெரியல உண்மைதானே?
வயிற்று சிக்கல்கள் இருந்தால்
ஆ, அதுக்கு நல்லது. வாங்கோ இஞ்சால பாருங்கோ. மலர் என்ன, ஐயோ மலர் கடைக்குள்ள இந்த கடையை வச்சு மலர் மலர் ரெண்டு பேரும் மன்னிச்சு கொள்ளுங்க. ஏதோ ரெண்டு ஒன்று தான். ம- கணபதி காசங்கரிக்குள்ள நிறைய வகையான மரக்கறிகள் இருக்குது ஃப்ரெஷ்ஷாக. என்னென்ன மரக்கறி இருக்குண்டா, அம்புர்லங்காயிலிருந்து, ஆப்பிரிக்கன் கொச்சி மிளகாயிலிருந்து, மாங்காய், க கத்தாழங்க, என்ன பாவக்காயிலிருந்து.
இருந்து இது வரைக்கும் கொவ்வங்காய், கொவ்வங்காய் கதை தான் பெரிய கதை. ஊரில் கொவ்வங்காயை ஏன் நாயன்னு கேட்க மாட்டோம். இங்கே என்ன விலை? ஒரு kilo seven ninety nine.
Seven ninety
அப்போ கணக்கு பாருங்க. நான் நான் நான்
இல்லை, வெளியே ஆஃபரில் கொடுங்க சிக்ஸ் நைன்டி நைன்.
ஓ சிக்ஸ் நைன் நைன். இஞ்சால ஈரப்பிளாக்காயிலேருந்து பைத்தங்காயிலேருந்து பீட்ரூட்ல இருந்து பப்பாக்காயிலேருந்து அவ்வளவும் இருக்குது. நல்லா பச்சை மிளகாயும் இருக்குது, பச்சை மிளகாயும் இருக்குது. அந்த மாதிரி பச்சை மிளகாய். கத்தரிக்காய் எத்தனை ஐட்டம் வச்சுருக்கானுங்க? ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது வகையில் கத்த ஒன்பது வகையான கத்தரிக்காய் இருக்குது. அப்போ விதம் விதமான கத்தரிக்காய். ஊரில் எதுவும் தாமரை கிழங்கு கிழங்கு இல்லாடி இது என்ன கொய் என்ன கொய் கொயில கிழங்கு. இது கொயில, இது தாமரை கிழங்கு. தாமரை கிழங்கும் இருக்குது, கோயில கிழங்கும் இருக்குது. சரி, இது நல்லது. தாமரை கிழங்கும் இருக்குது, கோயில கிழங்கும் இருக்குது. வாங்கோ கணபதிக்கு வாங்கோ. ஈலிங் ரோட்டில் இருக்குது. சந்தோஷமாக சாமான் வாங்கிட்டு போங்கோ. அது கோயில கிழங்கு பாருங்க. ஊரில் கோயில கிழங்கு இருக்கா?
நான் தான் இருக்கேன் கோவில்.
ஆ கோவிலம் தான் இருக்கிறார். அப்போ கோயில கிழங்குலேருந்து இவ்வளோ இருக்குது. பச்சை நிறைய ஐட்டங்கள் நீங்கள் வந்து போட்டு யோசிப்பீங்க. வெம்பிலிங்க இப்படி ஒரு கடையை காட்டு. எத்தனை மணி கடை திறக்க நீங்கள்?
காலையில் ஏழுலேருந்து நைட்டு பதினோரு மணி.
ஓகே, காலையில் ஏழுக்கு திறந்து இரவு பதினோரு மணி வரை. நம்பி சொல்கிறேனே, நம்பி சொல்கிறேன்.
நம்பணும்.
பதினோரு மணிக்கு கடையை விடணும்னா நீங்கள் வாங்க. மலாகசங்களே இந்த கடை இருக்குது. ஆ இவே எந்த இறைச்சி கடை பண்ணணும்னா இங்கே வந்து கேட்டிங்கன்னா காட்டுங்க. காட்டுங்கண்ணே.
ஓ,
அந்த ஒரு ஆள் காட்டல. என்ன எனக்கு முன்னாலே உங்களோட ஸ்டாஃப் காட்டல.
யாரும் செய்ய மாட்டாங்க. நம்ம ஒருபோதும் தாக்குதலை கொடுக்காது.
நான் சும்மா சொன்னேன். இறைச்சி இறைச்சிகள் எதுவும் தேவைன்னா கூட நீங்கள் வீட்டை சொன்னீங்கன்னா இந்த கடையை காட்டுவீங்கன்னா பக்கத்தில் தான் அவ்வளவுக்கு பொருள் இருக்குது. முருக்கங்க ஊரில் இல்லாட்டிக்கும் பரவாயில்ல. இது ஆஸ்திரேலியாவிலேருந்து வர முருக்கங்க, ஆஸ்திரேலியா முருக்கங்க. நல்ல களிக்காய், நல்லா களிக்க குளிருக்கு முருக்கங்காய் சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது.
என்ன இது?
என்னய்யா உடம்புக்கு நல்ல ஏன் சொல்லுங்க ஆபம். முருக்கங்காய் வந்து அப்படின்னா சூடு, உடம்ப சூடாக்கும். அப்போ குளிருக்கு சாப்பிட்டா நல்லது. அங்கே வாரையா முருக்கங்காய், இங்கே வா அட்டாவில். ஆறாவது அம்மாட்ட முருக்கங்காயில் அடி வாங்கினீங்களா? நான் அடி வாங்கினேன்.
நான் வாங்கியிருக்கேன், நான் வாங்கி
ஆ எங்கட வீட்டுக்கு முன்னால் முருக்க மரம். ஆ ஓன்னா முருக்க மறந்து தடி முறியும், எல்லாம் முருக்கங்காய் முறியும். நல்ல சீசன், என்ன சொல்கிறது, இளம் பிஞ்சு சீசன் அடித்தா முருக்கங்காய் முறியாது, வளைஞ்சு கொடுக்கும். அப்போ முருக்கங்காய் அந்த மாதிரி இருக்குது. வாங்கோ, அடி வாங்கினீங்க கொமெண்ட்ஸ் எழுதுங்க. நானும் அம்மாட்ட முருக்கங்காயில் அடி வாங்கினான் என்று.
நான் இரும்பு சத்து குறைபாடாக முருங்கை நல்ல.
முருக்கங்காய் கணக்கு, அது முருக்கங்காய்க்கு கணக்க சித்த ஆயுர்வேதம் எல்லாம் கணக்க விஷயங்கள் இருக்குது. அதில் இதில் பப்ளிக்கில் சொல்லிடாது. முருக்கங்காய் சூடு அவ்வளோ சுருக்கமாக சொல்லியாச்சு. இனி தொப்பி அளவான நீங்கள் எப்படியாவது போட்டுக்கொள்ளுங்க.
நீங்க வேற லெவல்.
என்ன உண்மை, நான் சித்த ஆயுர்வேதம் தானே ஐயா, சித்த ஆயுர்வேதம். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னு சொன்னால் கணபதி கசங்கரிகளை நிறைய வகையான அரிசிகள் இருக்குது. அஞ்சு கிலோ வேணுமா, பத்து கிலோ வேணுமா, பதினஞ்சு கிலோ வேணுமா, எத்தனை கிலோ கிலோ வேணும்னாலும் அரிசி இருக்குது. விலையெல்லாம் நீங்களே வந்து பாருங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஒரு விலையிலே இருக்குது. இஞ்சால கச்சான் அலுவா, ஊரில் இல்லாத ஐட்டம் எல்லாம் இங்கே இருக்குடா. அம்மா கச்சான் அலுவால இருந்து பிஸ்கெட்டுகளில் இருந்து இதுக்குள்ளே இருக்குது. அப்படியே இந்த பக்கம் வாங்க. இந்த சைடு இப்படியே பிடிச்சிங்கன்னா இந்த ஊறுகாய்கள், சட்னிகள், கிட்னிகள், மட்னிகள்னு சொல்லி இதெல்லாம் இருக்குது. கங்கால கருவாடு இருக்குது. இந்த பக்கம் இப்படியே பிடிச்சி கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் நூடுல்ஸில் இருந்து பாஸ்டாக்களில் இருந்து இந்த ஐட்டங்கள் இப்படியே வரும். இந்த பக்கம் அப்படியே போத்தலில் உள்ள கார்லிக், இஞ்சி, உள்ளி எல்லா வகையான போத்தலில் அடைச்ச ஐட்டங்களும் இருக்குது. சோஸ் ஐட்டங்கள் இதுகளெல்லாம் இதுக்குள்ளே வரும். அப்படியே இஞ்சால டின்னில் அடைக்கப்பட்ட பழங்கள், மங்குஸ்தான் பழம் வரைக்கும் இருக்குது. டின்னில் அடைக்கப்பட்ட மங்குஸ்தான் பழம் வரைக்கும் இருக்குது. மங்குஸ்தான் இருக்குது, ரம்புட்டான் இருக்குது. மெயினாக நொங்கு, நொங்கு தெரியுமா? நொங்கு இங்கே பாருங்கள், நொங்கு டின்னில் அடைச்சி தாய்லாந்து நொங்கு வருது.
ஓ நோ.
இந்த நொங்கு இன்றைக்கு அங்கே போகிறவங்க ஈஸ்டாமுக்கு போகிற கடையில் அரைவாசி இந்த நொங்கு எடுக்க கொண்டு வந்ததுனா இங்கே கணபதிக்கு வந்துட்டு நொங்கு அவ்வளவு சூப்பராக இருக்குது, நல்ல இனிப்பாக இருக்கும். வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள்.
எங்கட ஊ எங்கட ஊர் ஐட்டம் தராதா?
இது வந்து தாய்லாந்துலேருந்து உங்களோட ஊரில் உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்கள் வந்து கண்டா பெரிய வெற்றி. அதே மாதிரி கொய்யாக்காய் எல்லாம் வந்து டின்னில் அடைச்சி வருது. இல்லாத இடத்துக்கு ஆத்தா கொடுமைக்கு எடுத்து சாப்பிடலாம். வேறு அப்படி இந்த இந்த என்ன என்ன சொல்கிறது, குலப் ஜாம், அந்த ஜாம், இந்த ஜாம், பனங்களி, இது மேங்கோ பல்ப். அதே மாதிரி பனங்களி எங்க?
இங்க இருக்கு.
பனங்களி தான். ஆ ஆ இதுதான் மெயின்.
இங்க இருக்குண்ணா.
இதில் தான் மெயினாக சொல்லணும். எங்கட லண்டன் வாழ் தமிழ் மக்களே, இது எங்கட ஈழத்து உற்பத்தி. ஈழத்திலேருந்து தயாரிக்கப்பட்டு பனங்களி பதப்படுத்தப்பட்டு காய்ச்சி பதப்படுத்தப்பட்டு வருது. நீங்கள் இந்த பனங்களியில் பனங்காய் பணியாரம் செய்யலாம், பால் புட்டு செய்யலாம். இப்படி நிறைய ஐட்டங்கள் பனங்களில் ஊரில் என்னென்ன செய்கிறோமோ அதெல்லாமே இங்கே செய்யலாம். சுவையில் எந்த மாற்றமும் இல்லை. நான் செய்து பார்த்துக்கிறேன். பனங்காய் புட்டு செய்து பார்த்துக்கிறேன், பனங்காய் பணியாரம் செய்து பார்த்துக்கிறேன். மலர் கேஷங்கரி மலர் எக்ஸ்பிரஸில் பனங்காய் பணியாரம் இதில் தான் செய்கிறவே. டேஸ்ட்டை சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும் உண்மைக்கு. இதை ஏன் நான் இதை திருப்பி வடிவாக சொல்கிறேன்டா, இது எங்கட உற்பத்தி, இது எங்கட ஈழத்தில் யாழ்ப்பாணத்திலேருந்து வருது, கொடிகாமத்திலேருந்து வருது. ஏன் இதை சொல்கிறேன்டா, நீங்கள் இங்கே இப்படி போத்தில் ஒவ்வொன்றும் வாங்கிக்கல, அங்கே உள்ள எங்கட மக்கள்கிட்ட வாழ்வாதாரத்தில் நிறைய மாற்றம் வரும், நிறைய அவைக்கு ஒரு ஊக்கமாக இருக்குது. நீங்கள் இங்கே வாங்கும்போது அங்கே உற்பத்தி கூடும், உற்பத்தி கூடக்குள்ள அங்கே உள்ள மக்களுக்கு வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். வேலை வாய்ப்பு அதிகரிக்கல பொருளாதாரத்தில் நிறைய மாற்றங்கள் எங்கட நாட்டில் வரும். அப்படியே இந்த கற்கண்டுகள், சர்க்கரைகள், சவ்வரிசிகள், இந்த கஜுவல் கிஜுவல் எல்லாமே இங்கே இருக்கு. அங்கே எங்கே இருக்குது? கணபதி கஜங்கரியில் இருக்குது. அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய கடை சுற்றியே காட்டுறேன். இந்த பக்கம் எல்லாமே ஸ்வீட் ஐட்டங்கள், தொதல்ல இருந்து, மஸ்கட்ல இருந்து, இந்த இந்த பால் டோவில இருந்து, எள்ளுப்பாகுல இருந்து, லட்டுல இருந்து, என்னன்னு சொல்கிறது, பூந்தி பூந்தி லட்டத்துல இருந்து, பொறி விழாங்க. இந்த பொறி விழாங்கா வந்து எங்களோட மருத்துவ பிரிவு மனோஜ் வைஃப் செய்கிறவா, அவ என்ற பொறி விழாங்காய் இருக்குது. மற்றது குளுக்கோரஸுக்கு, ஊரில் குளுக்கோரஸுக்கு இல்லைன்னா இங்கே கணபதி கசங்கரியில் பத்து ரூபாய்க்கு குளுக்கோரஸுக்கு போட்டுருக்காங்க, வாங்கி சாப்பிடுங்க. அப்படியே இஞ்சால வாங்க.
இஞ்சால வந்தீங்கன்னு சொன்னால் கச்சான ஐட்டங்கள், நிலக்கடலை ஐட்டங்கள், பதப்படுத்தப்பட்ட நிலக்கடலை ஐட்டங்கள், கேக், பிஸ்கெட், ஈழத்தில் இருக்கிற அவ்வளவு பிஸ்கெட்டும் இங்கே இருக்குது. நொறுக்கு தீனிகள் ஈழத்தில் இருக்க அவ்வளோ இருக்கும். ஈழத்தின் உள்ள தேயிலை பிராண்டுகள், இந்த ப்ரூ காஃபிகள், அப்படி எல்லா ஐட்டமும் இருக்குது. அந்த ப இந்த பக்கம் முறுக்கு, பகோடா, பிலாப்பழ பொரி எல்லாம் இந்த ஐட்டங்கள், இந்த கச்சாங்கடலை, அந்த ஏ டு சட் அவ்வளோ இருக்குது. அப்புறம் என்ன ஏதுன்னு என்ன கேட்டு எனக்கு வாய் உடையுது. அப்படி இஞ்சால வாங்க. ஆ வா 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 இஞ்சால பார்த்தீங்கன்னா புல்ல அரிசிகள் அஞ்சு கிலோ வேணுமா, பத்து கிலோ வேணுமா, பதினஞ்சு கிலோ வேணுமா, எல்லா வகையான அரிசியும் இருக்குது. அப்படியே இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா சாஃப்ட் ட்ரிங்க்ஸ், குளிர்பானங்கள் குளிர்பானங்கள் இந்த சோடா வகைகள் அவ்வளவும் இருக்குது. இந்த பக்கம் வீட்டுக்கு தேவையான இந்த என்ன கரண்டிகள், சட்டிகள், இப்படியான ஐட்டங்கள் இருக்குது. அப்படியே இந்த வாங்க. தோசை, தோசைமா நீங்கள் வீட்டில் மிக்சியெல்லாம் போட்டு முறுக்க தேவையில்லை. கணபதிக்கு வாங்க, தோசை மாவை வாங்குங்க, சட்டியில் ஊற்றுங்க. தோசைமா ரெண்டு மூணு நாலு பிராண்டில் நாலு பிராண்ட் தோசை மாவை வச்சுக்கணும். நீங்கள் விரும்பின தோசை மாவை வாங்கி குடிச்சு கொள்ளலாம், என்ன தோசை போட்டு கொள்ளலாம். கடுமையாக கதைச்சி வாய் உலகிறபடியாக அப்படியே கணபதியில் கடவாறு பூஸ்டிங்கை உடைச்சி நாங்கள் குடித்தா தான் அதை கணக்கில் செய்யலாம். அது இல்லாட்டி பே பண்ணணும். அப்பா அவ்வளோ இருக்குது. வாங்க அந்த பக்கம் போவோம். அவன் கவுண்டர் இருக்குல்ல, என்ன சோட்டிஸும் விற்கிறீங்களா? ஓகே, அவன் கவுண்டரில் வந்து சோட்டிஸ் ஐட்டங்களும் விற்கலாம். டீ விற்கிறீங்களா? டீ இல்லைண்ணே பண்ணாலும் டீ டீ டிவி இல்லை, டீ எங்கே இருக்கு? விற்கிறீங்களா? ஆ, டீ என்ன டிவியை காட்டப்படுது. இப்போ பாருங்க, இப்படியான வயசு போனது பென்ஷன் எடுத்துட்டு வீட்டில் இருங்க தயவு செய்து. பேர பிள்ளை எங்கண்டா அப்புறம் வேலைக்கு வந்துட்டு டீயை காட்ட டிவியை காட்டுறது என்ன வழக்கம் பழகிறீர்கள்? ஆ, வடை வடையில இருந்து ரோட்ல இருந்து போண்டா இருந்து கேக்லேருந்து எல்லாம் விற்கணும். அப்போ நீங்கள் தூரத்துலேருந்து வந்தாலும் இங்கே டேக்கை எடுத்துக்கொண்டு போகலாம்.
எல்லாம் கொண்டு வரலாம்.
ஓ ஸோ இல்லை இப்போ என்ன மாதிரி வீடியோ செய்கிறதுங்கிற மாதிரி பொக்கையில் கையில் போட்டுக்கூடாது. பாவம் மெயினாக மனிதன் நினைப்பார், மணாளன் நினைப்பார். இவர் இவை ரெண்டு பேரும் நான் இந்த எம்பிடிகளை வந்த காலத்துலேருந்து மலரில் தான், சாரி ஐயோ மலர் மலரண்டே வருது, கணபதியில் தான் வேலை செய்யணும். அப்போ நல்ல முதலாளி நல்ல விசுவாசமாக சம்பளம் கொடுத்து வச்சுக்கிறான்னு நினைக்கிறேன். இடையில வேலை விட்டு போயில்லையாக்கள் இஞ்சா நிற்கலாம். வேறு என்னென்ன வேறு என்ன செய்கிறீங்க?
வேற என்ன வேற அந்த கவுண்டர்ல
வேறு என்ன சரியா?
அங்கே
ஆ ஆ கவுண்டருக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் கவுண்டரில் ரெண்டு அக்கா கடைங்கன்னா அவையே விற்கிறே இல்லை.
சமகான் இருக்கு.
இங்கே பின்னு கவுண்டருக்கு பின்னுக்கு இந்த எண்ணெய்கள் எண்ணெய்களில் இருந்து தலைக்கு வைக்கிற எண்ணெயிலேருந்து சமங்களில் இருந்து இப்போ என்ன மாதிரி உயர்ச்சியை மாதிரி ஆம்பளை ஐஸ்வர்யா வர போகிறீங்கன்னா விலை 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 உண்ண க்ரீம் எல்லாம் இருக்குது. அந்த க்ரீம் எல்லாம் வாங்கி போட்டிங்கன்னா என்ன மாதிரி வெள்ளை பொடி தான் வரலாம். ஐங்கர் ஊ ஊரில் உள்ள ஐங்கர், சஸ்டோயன், மற்றது மைலோ போட்டோ புரோட்டீனெக்ஸில் இருந்து நெஸ்டமோல்ட் வரைக்கும் இருக்குது. முழு பழங்கள், ஊரில் உள்ள பழங்கள் நிறைய இவையிட்டு இருக்கிறான். கச்சான் இருக்குது, கடலை இருக்குது, பேச்சம்பழம் இருக்குது, எல்லா கடையிலும் உள்ள மாதிரி சாக்லேட்டும் இருக்குது. வேறு என்ன கதைச்சி வீடியோ இழுத்து என்ன இழுக்கக்கூடாது, வீடியோ முடிப்போம். உடைச்ச ஜூஸுக்கு கடைசியாக காசை பே பண்ணிட்டு போகிறோம். இப்போ மனசுக்குள்ள புரு இருக்காங்க, அடுத்து குடிச்சிட்டு பே பண்ணிட்டு போகிறேன். வேறு என்ன மணி, வேறு என்ன மறந்துடாமல் எல்லாருக்கும் ஒரு தைப்பொங்கல் வாழ்த்தையும் சொல்லி கணபதி கசங்கரியினர் சார்பாக உங்களுக்கும் கணபதி கசங்கரி வாடிக்கையாளருக்கும் உங்களோட கையாலே ஒரு கற்பூரம் என்ன கற்பூரத்தை காட்டி க பொங்கல் வாழ்த்தை சொல்லுங்க.
வாங்க வாங்க அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் கணபதி சார்பாக.
பொங்கல் கணபதி சார்பாக எல்லாம் காய்ச்சி பிடிச்சா முந்நூறு கொண்டு வந்து வச்சுக்கிறான். நல்ல நெத்தலி கருவாட்டு பேக் கிடக்கு, மறந்துனா வாங்கிட்டு போங்க. பொங்கல்ன்றாலும் நெத்தலி கருவாடு இருக்குது, நல்ல இருக்கு, கட்டாவும் இருக்குது, நெத்தலியும் இருக்குது.
கட்ட கருவாடு.
பட் உங்கள்கிட்ட இது இருந்ததில்ல காடை முட்டை, சாரி ஆ இதான் மெயின். எல்லா இந்த காடை முட்டை எல்லா கடைகள்லேயும் இருக்கிறது இல்லை, இந்த கணபதி கசங்கரியில் இருக்குது. இந்த காடை முட்டை என்னத்துக்கு நல்லதுன்னு சொன்னால், குழந்தை பிள்ளைகள் கிடைக்க இருக்கிறார்கள் அப்படியான ஆட்களுக்கு சரியான ஒரு நல்ல ஹெல்த்தியான ஃபுட் இந்த காடை முட்டை வாங்கி சமைச்சு கொடுங்க, அவிச்சு கொடுங்க, பொரிச்சு கொடுங்க, எல்லாத்துக்கும் பெஸ்ட்.
அண்ணா பார்த்துட்டு தான் அடிக்கிறோம், அடிக்கிறோம் பார்த்துட்டு தான் அடிக்கிறோம்.
வேறு கடையில் நான் காணல, எங்களோட தமிழ் கடையில் கணபதி கசங்கரியில் காடை முட்டை இருக்குது. வேறு என்ன கதைச்சு விடுங்க, நீங்களே காய்ச்சி முடிச்சுடுங்க.
ஓகே, வேற என்ன? அவ்வளோதான். இதுக்கு என்ன?
வேறு வேறு என்ன? இவர் தான் மணி, வடிவாக பார்த்து கொள்ளுங்க. மணி என்று கூப்பிட்டீங்கன்னா கணபதிக்கு எந்த எங்கேயாவது வருவார், ஓடி வருவார். அப்படி ஒரு நல்ல பண்பான அன்பான பொடியன். என்ன மணி? ஓகே, காய்ச்சி வீடியோ எடுக்கிற முடிக்கல.
ஆமாண்ணா, கண்டிப்பாக.
Keddiye kili புதுவும் ஒரு கதையன்.
இது ஒரு கதை. கதை.